மலாக்கா நீரிணையில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றுள்ளது. சென்யார் என பெயரிடப்பட்டுள்ள இந்த புயலால் தமிழ்நாட்டிற்கு ஆபத்து ஏற்படுமா? மலாக்கா நீரிணை அருகே புயல் உருவாகியிருப்பதை மிக அரிதான நிகழ்வாக இந்திய வானிலை ஆய்வு மையம் குறிப்பிடுகிறது. இந்த சென்யார் புயல் படிப்படியாக வலுவிழந்து இந்தோனேஷியாவை நோக்கி நகரும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயல் தமிழ்நாட்டில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இலங்கை அருகே நிலவி வரும் மற்றொரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுப்பெற்று அடுத்த சில தினங்களில் புயலாக மாறி தமிழ்நாட்டை அச்சுறுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு இலங்கையில் மையம் கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்துள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அடுத்த சில தினங்களில் புயலாக தீவிரமடைந்து தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்பிருப்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். இதன் காரணமாக நவம்பர் மாத இறுதியில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் சென்னை உட்பட வட தமிழக கடற்கரையோர மாவட்டங்களில் கனமழை பதிவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இலங்கையில் இது தீவிர மழைப்பொழிவை ஏற்படுத்தி பாதிப்பை உண்டாக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.